வணக்கம் நேயர்களே, பொன்ராஜ் மீடியாவின் அன்பு வணக்கங்கள்.
திரைப்பட துறையிலும் அரசியல் வரலாற்றிலும் தன்னை யாரும் அசைக்க முடியாது என்ற நிலையை ஏற்படுத்திய திரு எம்ஜிஆர் அவர்களின் முதல் அரசியல் வெற்றியை பற்றிய பதிவை இந்த தொகுப்பினில் காண்போம் நேயர்களே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட எம்ஜிஆர் மக்களின் ஆதரவோடு தனியாக கட்சியை தொடங்கினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என பெயரிடப்பட்ட எம்ஜிஆரின் கட்சி மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக தொடங்கியது. எம்ஜிஆர் அவர்கள் தான் கட்சி தொடங்கிய ஆறு மாதத்தில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. தான் கட்சி தொடங்கி ஆறு மாதங்களே ஆன நிலையில் இந்த தேர்தலில் நிற்க வேண்டாம் என எம்ஜிஆர் முடிவு செய்திருந்தார். அந்த சமயத்தில் சேடப்பட்டி முத்தையாவும் எஸ் டி சோமசுந்தரமும் திரு எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து நாம் இந்த தேர்தலில் கண்டிப்பாக நிற்க வேண்டும் என எம்ஜிஆரை வலியுறுத்தினர். அதேபோல் திரு எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்களும் பொதுமக்களும் கண்டிப்பாக இந்த தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிற்க வேண்டும் என திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு கோரிக்கைகள் வைத்தனர். அதன் பின்தான் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் நிற்பதற்கு எம்ஜிஆர் முடிவு செய்தார்.
வேட்பாளர் தேர்வினை மேற்கொள்ள தொடங்கிய திரு எம்ஜிஆர் அவர்கள் நிர்வாகிகளை அழைத்து விவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை தேர்தலில் நிறுத்தலாம் என நிர்வாகிகள் கூறவே அதன்படி மாயத்தேவர் வேட்பாளராக நியமிக்கப்பட்டார். மாயத்தேவர் ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் மூக்கையா தேவருக்கு நெருங்கிய உறவினர். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் அப்போது ஆளும் கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல நூற்றுக்கணக்கான ஆர்டிஸ்டுகளை வரவழைத்து திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் தங்களது சின்னமான உதயசூரியன் சின்னத்தை வரைந்து வைத்தனர். இந்த தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சங்கரையா நிறுத்தப்படுகிறார் என எம்ஜிஆர் தெரிந்தவுடன் அவர் கல்யாண சுந்தரத்துடன் சேர்ந்து சிபிஎம் தலைவர் ராமமூர்த்தியிடம் பேசி அவரை விலக்கி கொள்ள செய்தனர். இந்த தேர்தலில் மத்திய அமைச்சர்கள் அனைவரும் காங்கிரசுக்காகவும் தமிழக அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாகவும் தேர்தல் களத்தில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளத் தொடங்கினர். இந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாயாத்தேவரும், காமராஜர் அவர்களின் ஸ்தாபன காங்கிரஸ் சார்பில் என் எஸ் வி சித்தனும் திமுக சார்பில் பொன் முத்துராமலிங்கமும் காங்கிரஸ் சார்பில் சீமைச்சாமி என்பவரும் தேர்தல் களத்தில் நின்றனர். திரு எம்ஜிஆர் அவர்கள் மாயதேவரை அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவித்த பின்னரும் தங்களது கட்சியின் சின்னத்தை தேர்வு செய்வதில் தாமதம் ஏற்பட்டது. தேர்தல் நடப்பதற்கு இருபது நாட்கள் முன்னதாகத்தான் அண்ணா திமுகவின் அதிகாரப்பூர்வ சின்னமாக இரட்டை இலை சின்னம் தேர்வு செய்யப்பட்டது. எம்ஜிஆரால் தேர்வு செய்யப்பட்ட இந்த இரட்டை இலை சின்னம்தான் பின்பு தமிழக அரசியல் வரலாற்றில் மிக பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் என்பதை யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் எம்ஜிஆரின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வெற்றி சின்னமாக அமைந்த சின்னம்தான் இரட்டை இலை. எங்க வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன் என திரு எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து பாடிய நாகூர் அனிஃபா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் நின்றபொழுது திமுகவினரால் எம்ஜிஆருக்கு எதிராக பாடல்களை பாடச் செய்தனர். இந்த இடைத்தேர்தலில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட மாயாதேவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார். இந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலின் முடிவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியானது. இந்த தேர்தலில் தந்தை பெரியாரும் திமுகவை ஆதரிப்பதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இந்த தேர்தலின் முடிவுகள் எம்ஜிஆரின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக அமைந்தது. அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் கே மாயதேவர் ரெண்டு லட்சத்து அறுபதாயிரத்து எட்நூத்தி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்றார். இவர் பெற்ற வாக்கு சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு ஆகும். இரண்டாவதாக ஸ்தாபன காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சித்தன் அவர்கள் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து முப்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றார். இந்த தேர்தலில் ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர் சித்தன் அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடித்தார். தொண்ணூத்தி மூணாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்ற திமுகவின் வேட்பாளர் பொன்முத்துராமலிங்கம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். காங்கிரஸ் வேட்பாளரான சீமைச்சாமி பதினோராயிரத்தி நானூத்தி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றார். இந்த தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் டெபாசிட் இழந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவின் வேட்பாளர் மாயதேவர் வெற்றி பெற்றார். இந்த தேர்தல் திரு எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்ற முதல் தேர்தல் ஆகும். திமுக வசம் இருந்த இந்த பாராளுமன்ற தொகுதியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றியது. இந்த தேர்தலில் எம்ஜிஆரின் உண்மையான பலம் என்ன என்பதை தமிழக அரசியல்வாதிகளுக்கு உணர்த்தப்பட்டது. தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். தமிழ் பண்பையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அண்ணாவின் வழியையும் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களே உண்மையான தமிழன் என எம்ஜிஆர் அறிக்கையில் கூறியிருந்தார். இந்த அறிக்கை திரு எம்ஜிஆர் அவர்களை மலையாளி என குறிப்பிட்ட கருணாநிதிக்கு சாட்டையடியாக அமைந்தது. தமிழக அரசியலில் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஈட்டிய முதல் வெற்றி திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் வெற்றிதான். அன்று தொடங்கிய இவரது வெற்றி அவர் இறக்கும் வரை தொடர்ந்து ஜெயித்து கொண்டே இருந்தார். இந்த தேர்தலின் முடிவுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகுந்த ஒரு பெரிய அதிர்ச்சியையும் அதே சமயம் எம்ஜிஆருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எம்ஜிஆரின் ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய திருப்புமுனையை உருவாக்கியது என்பது உண்மைதான். இந்த தேர்தலின் முடிவுகள் மூலம் அதிமுகவின் முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெருமையை பெற்றவர் மாயத்தேவர். தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் வெற்றியை பதிவு செய்த திரு எம்ஜிஆர் அவர்களின் இன்னும் நிறைய நிகழ்வுகளை இனிவரும் பதிவுகளில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.